சார், பெரும்பாலான பாலங்கள் வந்து சரியான திட்டமிடல் இல்லாதனால நிறைய விபத்துகள் ஏற்படுது சார். புதிய பாலங்கள் கட்டி முடிச்ச உடனே நிறைய விபத்துகள் ஏற்படுது. சரியான திட்டமிடுதல் இல்லை, சரியான அகலம் இல்லை போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் சார். அதை எப்படி சார்?
இதெல்லாம் நீங்கள் சொல்கிறத நான் இல்லைன்னு மறுக்கிறது முடியாது. கோயம்புத்தூர்லேயே கூட அது மாதிரி 2 சம்பவங்கள்லாம் நடந்தது உண்டு. இது நாங்கள் வந்து ஒரு கட்டுற பாலத்திலே கிடையாது. இவைகள்லாம் பெரும்பான்மையாக சென்ற ஆட்சியிலே அவசர கோலத்தில் பல இடங்களிலே இப்படித்தான் பாலங்களெல்லாம் போடப்பட்டு அதனுடைய டிபிஆர் தயார் திட்ட மதிப்பீடு தயார் பண்ணுகிற பொழுது அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவைகள்லாம் செய்யாத காரணத்தினால்தான் இது மாதிரி விபத்துக்கள்லாம் நடக்குது. இன்னும் சொல்ல போனால் 13 வருஷம் 14 வருஷத்துக்கு முன்னால் டெண்டர் வெட்டைகள்லாம் இப்போ நான் தான் வந்து எல்லாம் சரி பண்ணினுக்கிறேன். ஒரு பாலம் எடுக்கிறோன்னு சொன்னோம்னா அந்த பாலத்தினுடைய கடைசி பகுதி அல்லது சர்வீஸ் ரோடு இது போன்றதுக்கெல்லாம் நிலையெடுப்பு எடுத்த பிற்பாடு தான் திட்ட மதிப்பெல்லாம் தயார் செஞ்சு பாலம் போடணும். எப்பயுமே பாலம் கட்டுறேன்னு சொல்லிட்டு டெண்டரை விட்டுவிட்டு ஒப்பந்தத்தை ஒப்படைச்சிட்டு அவர் சைட்டுக்கு போனால் சைட்டு சரியில்லை சார், நான் வந்து அப்ரோச் ரோடு போனோம்னா பக்கத்தில் வீடு இடிக்க வேண்டியதாக சார், நிலத்தை எடுத்து கொடுங்க சார் அப்படின்றது கிட்டத்தட்ட 70 ROB railway பாலங்கள்லாம் வர்ற போது இப்போ தொடர்ந்து நான் ரிவ்யூ மீட்டிங் போட்டு எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனைகள்லாம் தீர்த்து தீர்த்து ஏறத்தாழ 30 ரயில்வே பாலங்களை தமிழ்நாடு முழுவதும் முடிச்சிருக்கிறேன். மீதி பாலங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணியிருக்கிறேன் நான். இந்த ஆட்சியை பொறுத்தளவுக்கு முதலமைச்சரை பொறுத்தளவுக்கு வந்த உடனே சொன்னது என்னன்னா, எதனால் அதெல்லாம் தொய்வு ஏற்படுதுன்னு சொன்னபோது நிலையெடுப்பின் மூலமாகத்தான் தொய்வு ஏற்படுகிறதுன்னு சொன்ன உடனே 5 டிஆர்ஓக்கள் புதுசாக 5 டிஆர்ஓக்களை வந்து கொடுத்து இந்த நிலையெடுப்பு பணிகளை அவங்க பயன்படுத்துங்க அப்படின்னு ஸ்பெஷல் டிஆர்ஓ. வேறு இங்கே மதுரை இருக்கிற மதுரையில் இருக்கிற ரெகுலர் டிஆர்ஓ இருக்கு, அவருக்கு 1008 பணி அரசாங்கத்தின் சார்பாக தர்றோம். ஆனாலும் நடக்கலை. ஆனாலும் இந்த ஆட்சிக்கு வந்த உடனே 5 ஸ்பெஷல் டிஆர்ஓக்கள்லாம் போட்டு இப்போ நில எடுப்பு வந்து ரொம்ப வேகமாக எடுக்கிறதால தான் நாங்கள் செய்ய முடியுது. இப்போ நாங்கள் போடுற டிசைன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முறைக்கு 2 முறை நாங்கள் செக் பண்ணிவிட்டு அந்த விபத்து ஏற்படாத அளவுக்கு தான் டிசைனை உருவாக்கி நாங்கள் பாலம் போட்டிருக்கிறோம். அப்படி ஏதாவது உங்களுக்கு குறிப்பிட்ட இடத்துல இந்த இடத்துல நடந்து நீங்கள் சொல்லுவீர்களானால் அதுக்கு மாற்று வழி பண்ணுவோம் நாங்கள் எங்களை பொறுத்தளவுக்கு. ஏன்னா எங்களை பொறுத்தளவுக்கு வந்து ஏதோ வந்து ஒப்பந்தம் போட்டோம் அப்படிலாம் கிடையாது. மக்கள் பயன்பாட்டுக்காக தான் பாலம் கட்டுறோம். அவங்களுடைய மனநிறைவு அடையிறதுக்கு அவங்களுக்கு பாதுகாப்பு. நான் விபத்துன்னு சொல்கிறதுக்காக நான் வந்து நிருபர் மூலமாக ஒரு செய்தியை நான் உங்களுக்கு பரவுறேன். மாவட்ட ஆட்சித்தலைவர் இடத்துல போய் அங்கே உட்காந்து இதே மதுரையிலே வந்து உங்களுக்கே தெரியும் நான் வந்தேன். விபத்தை குறைப்பதற்கு ரோட் வந்து சேஃப்டின்ற பேரில் இங்கே இருக்கிற வந்து பொதுமக்களுடைய இருக்கிற பல்வேறு சங்கங்கள், ரோட்டரி, லயன்ஸ் கிளப்பு, வந்து கல்லூரிகளில் நடத்தி கொண்டிருக்கிற தாளாளர்கள் அவர்களெல்லாம் அழைத்து எங்களுடைய 5 துறையை சார்ந்த அதிகாரிகள் வைத்து ஆய்வுக் கூட்டம் நடத்தி அவருடைய கருத்துக்களையும் கேட்டு இந்த மாவட்டத்தில் விபத்துகளை குறைப்பதற்கு உங்களுடைய ஆலோசனையும் தேவை அப்படின்ற அடிப்படையில் ஏறத்தாழ இது வரைக்கும் 23 மாவட்டங்களில் ரோட் சேஃப்டி மீட்டிங் போட்டிருக்கிறோம். நான் எங்கெல்லாம் ரோட் சேஃப்டி மீட்டிங் போட்டுறோம் அந்த இடங்களில் பல கருத்துக்கள்லாம் வந்து உங்களை போன்ற நண்பர்களே கூட சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்ச நாகப்பட்டினம் மயிலாடுதுறையில் பத்திரிகை நண்பர்களே சொன்னாங்க. அதெல்லாம் நான் குறிப்பெடுத்து கொண்டு போய் அதெல்லாம் ரெட்டிஃபை பண்ணின்னு நான். விபத்தை குறைக்கணுன்றதுல வந்து இந்த அரசாங்கம் முன்னுரிமை அளிக்குது. நாங்கள் விபத்தை குறைக்கிறதுல மாநிலத்திலே முதன்மையாக இருக்கணுன்றதுக்காக நாடாளுமன்றத்தில் பேசின ஒன்றிய அரசாங்கத்தோட அமைச்சர் மாண்பு நிதின் கட்கரியே சொன்னார், தமிழ்நாட்டில் வந்து விபத்தை குறைப்பதற்கு அந்த அரசு பல்வேறு முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்குன்னு பாராளுமன்றத்தில் ஒரு கேள்விக்கு அவர் பதில் சொல்லியிருக்கிறாரு. அதனால இந்த பாலம் கட்டுற விஷயத்தில் நாங்கள் அதில் அதிகமான கவனம் செலுத்துகிறோம். அது மாதிரி சாலைகள் அமைப்பதில் நாங்கள் அதிகமான கவனம் செலுத்துகிறோம். விபத்தை குறைப்பதற்கு உங்களுக்கு தெரிந்த ஆலோசனை ஏதாவது நீங்கள் வழங்கினா கூட அதை எடுத்துக்கொண்டு நாங்கள் பண்ணுவோம்.
சார், இப்போ இந்த கோரிப்பாளையம் இந்த ரோடெலாம் போடுறப்போ ஆல்டர்னேட்டிவ் வண்டி டைவர்ட் பண்ணுறோம். அந்த ரோடை ஹைவேஸ்காரங்க ஏன், அது பஸ் ரூட் கிடையாது, அதில் பஸ் ரூட்ல இல்லாத ரோட்ல புதுசாக பஸ் விடுறப்போ அந்த அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ரோடை தயார் பண்ணதுக்கப்புறம் டைவர்ட் பண்ணால் நல்லா இருக்கும் சார். இப்போ ரொம்ப சிரமப்படுறாங்க சார் மக்கள்.
அது இருந்தெல்லாம் பூராமல் இந்த உள்ளே இருக்கிற சாலைகள் பெரும்பான்மையாக பார்த்தீங்கன்னா அது கார்பரேஷன் ரோடாக இருக்கும். இது போன்ற இடங்கள்ல அது நாங்கள் ஒன்றா இப்போ
ஆமாம் சார், அது நீங்கள் தயார் பண்ணி கொடுத்துட்டு டைவர்ட் பண்ணால் ஈஸியாக இருக்கும்
சார். அதுலயே இந்த அம்ரித் ஸ்கீம்னு அவங்க பைப் லைன்லாம் போயிட்டு இருக்கு சார். அதனால தான் போட முடியல. எடுத்துட்டோம் சார், ஒர்க்கு
இல்லை நீங்கள் அதை மாதிரி
சார்.
பண்ணிடுவோம் சார்.
இதனால ரொம்ப சிரமம், விபத்துகளும் ஏற்படுது.
இல்லை நீங்கள் நண்பர் வந்து சகோதரர் வந்து அதை மாதிரி எங்கேயாவது சிரமமாக இருந்து நீங்கள் கலெக்டர்கிட்ட கொடுங்க. நீங்கள் நானும் வந்து கார்பரேஷனுடைய கமிஷனரை கூப்பிட்டு இது வந்து இந்த மாதிரி டைவர்ஷன் சாலை தான்ப்பா, அது கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்கன்னு நானும் பேசுகிறேன். அது மாதிரி நீங்கள் கலெக்டர்கிட்ட குறிப்பு கொடுங்க. ஏன்னா நாங்கள் பொதுவாகவே ஒரு மாவட்டத்தில் சாலைகள் போடுவது பாலம் போடுவதுக்கு இதை பல துறை சார்ந்த இணைப்பு வேணும். அதை நாங்கள் கோஆர்டினேட்டராக கலெக்டரை தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம் எல்லா இடத்துலையும். நீங்கள் சொல்வது அது உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் அவர்கிட்ட எழுதி கொடுங்க நீங்கள். அது நானே தனி கவனம் செலுத்தி அது மாதிரி எங்கெங்கெல்லாம் பைபாஸ் பண்ணியிருக்கிறோமோ அது ஒரு முக்கியத்துவம் கொடுங்க சார்.
சார், இந்த அமணியாபுரம் டு நெல்பேட்டை வரையான இடத்துல வந்து மேம்பாலம் கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
ஓகே, எங்க?
அமணியாபுரம் டு நெல்பேட்டை
டிபிஆர் நடக்குது.
ஆமாம் ஆமாம், அது ஏற்கனவே சட்டமன்றத்தை நாங்கள் தான் அறிவித்தோம். நாங்கள் அது உங்களுக்கே தெரியும். நாங்கள் அவனியாபுரம் பாலன்றது நாங்கள் தான் அறிவித்தோம். அது வந்து இப்போ வந்து திட்ட மதிப்பீடு தயார் பண்ணுற நிலையில் இருக்குது. அது
சார், இந்த தெற்குவாசல் பாலம் கோரிக்கை இருக்கு சார்.
தெற்குவாசல் ஆர்ஓபி அது ரொம்ப பழைய ஆர்ஓபி, ரொம்ப கட்டமான நிலைமையில இருக்கு சார்.
இதுல நெடுஞ்சாலைத்துறை தரப்புல இருந்து ரயில்வே நிர்வாகத்துக்கு கோரிக்கை வச்சதாகவும் ரயில்வே நிர்வாகம் அதை நிராகரித்ததாகவும் ஒரு தகவல் இருக்கு.
அடிஷனலாக இல்லை, அதிலே கூடுதலாக ஒன்று பாலத்தை அமைக்கலாம்னு ஒரு முடிவு எடுத்துக்கிறாங்க. கூடுதலாக ஒன்று அமைக்கணும் அப்படின்னு அந்த டிராபிக்கை கணக்கு வச்சு கூடுதலாக ஒரு பாலத்தை அமைக்கலாம் அது கூட அப்படின்னு ஒரு திட்ட மதிப்பீடு இருக்குது.
பேரலல் பிரிட்ஜ்
அதான் சார், அந்த புது பாலம் கட்டுறது தொடர்பாக நெடுஞ்சாலைத்துறை தரப்புல இருந்து ரயில்வே நிர்வாகத்துக்கு ஒரு கோரிக்கை வச்சதாகவும் அது ரயில்வே நிர்வாகம் வந்து எங்களால் கட்ட முடியாது அப்படின்னு ஒரு தகவல் சொன்னதாகவும் ஒரு
இல்லை,
அவங்க கட்ட மாட்டாங்க. என்ன அதில் ஒரு விஷயம் சொல்லுங்க.
100%.
பொதுவாக வந்து ரயில்வே பாலம் கட்டுகிற பொழுது போக்குவரத்து செறிவு அடிப்படையில் தான் வந்து ரயில்வே பாலத்தை அனுமதிப்பாங்க. 1 லட்சத்துக்கு மேலே இருந்த போக்குவரத்து செறிவு இருந்தால் அவங்க 50% வந்து அவங்க பணம் தருவாங்க. நாம மாநில அரசாங்கம் 50% போட்டு கட்டணும். இதுதான் வந்து ப்ரொசீஜர் தமிழ்நாடு முழுவதும்.
அந்த போக்குவரத்து செறிவு கம்மியாக இருக்குன்னு சொன்னாக்கா அனுமதி மட்டும் தான் தருவாங்க. மாநில அரசாங்கத்தை பணத்தை தான் முழுசும் கட்டணும். ஆனால் அவங்க வந்து 1 லட்சத்துக்கு மேலே இல்லைன்றதால அவங்க வந்து இல்லை நாங்கள் பணம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் முழுமையாக மாநில அரசாங்க நிதியில் கட்டலான்றதான் இப்போ எங்களை பொறுத்தளவுக்கு. ஆனால் அவங்க வந்து பர்மிஷன் கொடுக்கணும் எப்பயுமே. அது எல்லாம் நாங்களாக பண்ணிக்க முடியாது. அந்த நிலையில் இருக்குது இப்போ.
சார், இந்த
ரைட்.
பொலிட்டிக்கல் சம்பந்தப்பட்ட 2-3 கேள்வி.
எதுக்கு பொலிட்டிக்கெல்லாம் போய் தலைவர் இல்லாத போது நீ எல்லாம் பொலிட்டிக்கலாக கேள்வி
அதாவது விஜயோட கட்சியும் வந்து தடுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க, அவருடைய திரைப்படத்தை தடுப்பதற்கு முயற்சி பண்றாங்க. இதெல்லாம் ஒரு அரசியல்.
அதெல்லாம் தவறான செய்திகள். அதெல்லாம் இல்லை இல்லை இருங்க, நான் சொல்கிறேன் விடுங்க. அவர் நம்முடைய நண்பர் தான் அவர். அதெல்லாம் தவறான செய்திகள் எப்பொழுதுமே சொல்கிறேன் நான். பொலிட்டிக்கலாக எதை வேணாலும் வாரி விட்டுட்டு போக முடியாது. அவர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறான்னு சொல்லும் போதே வந்து தலைவர்கிட்ட சொல்லும்போது வாழ்த்துக்கள் சொன்னார். அதே மாதிரி திரையுலகத்தில் வந்து திராவிட கலைவேந்தனாக இருந்து நம்முடைய இயக்கத்திற்கு வந்து இளைஞரணியாகி இப்போ வந்து அமைச்சராக இருக்கிற தம்பி உதயநிதி கூட கேட்கிற பொழுது என் நண்பர் அவர் ஆரம்பிப்பதற்கு என்னுடைய நல்வாழ்த்தையை தெரிவிக்கிறோன்னு சொல்கிற மனப்போக்கத்தில் தான் திமுக இருக்கிற வழியா. அவர் வந்து ஆரம்பித்து அதை போய் தடுத்து நிறுத்தணும் போகணுன்றது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எப்பயுமே அது மாதிரிலாம் கிடையாது. தமிழ்நாட்டில் எத்தனை பேர் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அது ஜனநாயக உரிமை, அவங்கவுங்க ஆரம்பிப்பாங்க. அதை தடுத்து நிற்கிறது எங்களோட நோக்கம் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் என்பதே என்னன்னா தமிழர்களுடைய வளர்ச்சிக்காக, தமிழர்களுடைய வாழ்வு ஆதாரத்திற்காக, தமிழ் எங்கேயோ கீழே கிடந்தவனை தூக்கி மேலே விடணுன்ற அந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்ட இயக்கம். இது ஆட்சிக்காக வரக்கப்பட்ட இயக்கம்லாம் கிடையாது. எங்கே தமிழன் நல்லா இருந்தாலும் நாங்கள் பாராட்டுவோம், எங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலையே கிடையாது. ஆனால் ஜனநாயகத்தை யாருனாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், அதை தடுக்கக்கூடணுன்ற எண்ணம் இம்மியளவும் இந்த இயக்கத்தில் இருக்கிற யாருக்குமோ இந்த இயக்கத்திற்கோ தலைமைக்கோ யாருக்கும் அந்த எண்ணம் கிடையாது. யாருனாலும் இயக்கம் ஆரம்பிக்கலாம், யாருனாலும் வளரலாம். எத்தனையோ இயக்கத்தை தமிழ்நாடு பார்த்துட்டு இருக்குது, எத்தனையோ இயக்கம் வந்திருக்குது, எத்தனையோ இயக்கம் போயிருக்குது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகன்றது உங்களுக்கே தெரியும், 75 ஆண்டு காலங்களை கடந்து பவள விழாவை கொண்டாடுகிற ஒரே ஒரு மாநில கட்சி இந்தியாவிலே ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் நாங்கள் யாரை கண்டும் நாங்கள் பொறாமப்பட மாட்டோம், தடுக்க மாட்டோம். முடிந்தாலும் நாங்கள் வாழ்த்து சொல்லுவோம் ஒழிய அதற்காக நாங்கள் வந்து தடுக்க மாட்டோம் எந்த காலத்திலையும்.